அழுக்கா போட்டாதான் ஜீன்ஸு, அரியர் போட்டாதான் காலேஜ்னு இன்னைக்கு யூத்துகள் புதுமொழியே சொல்லக்கூடிய அளவுக்கு ஜீன்ஸ் பேண்ட் கலாச்சாரம் ரொம்பவே தலை தூக்கிருச்சு. அதுக்காகவே நிறைய பேர் ஜீன்ஸ் பேண்டை கலத்தாமலே போட்டிருப்பாங்க. ஆனா ஜீன்ஸ் பேண்டையே போட்டுட்டு இருக்கிறதுனால பல வகையான ஆபத்துகள் இருக்குன்னு எச்சரிக்கிறாங்க நம்ம அறிவியலாளர்கள். அப்படி என்ன ஆபத்துன்னு கேக்குறீங்களா? இறுக்கமான ஜீன்ஸ் பேண்டை எப்பவுமே போட்டிருக்கும் போது ஆண்களோட விதைப்பைகள் பாதிக்கப்பட்டோம், அதனால விந்தணு உற்பத்தி ரொம்பவே குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி தொடர்ச்சியா ஜீன்ஸ் பேண்டே எப்பவும் போட்டுட்டு இருக்கவங்களுக்கு நெஞ்சு எரிச்சல் அதிக அளவுல இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது என்னங்க, கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ ஓடுன்னு சொன்ன மாதிரி வித்தியாசமா இருக்குன்னு கேக்குறீங்களா? பொதுவாகவே நம்ம இறுக்கமான ஜீன்ஸ் பேண்டுகளை போட்டிருக்கும் போது அடிவயிற்று பகுதியில அது அழுத்தத்தை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய அழுத்தம் எப்படியே மேலே ஏறுகிற பொழுது அது நெஞ்செரிச்சலா அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி தொடை தசைகளும் தோலும் பாதிக்கப்படுறதோட கால் நரம்புகளோட ரத்த ஓட்டங்களும் பாதிக்கப்படும், தசைகளும் பாதிக்கப்படுறதா எச்சரிக்கை மூலமா தெரிவிச்சிருக்காங்க. அதனாலதாங்க ஜீன்ஸ் பேண்ட் போடலாம், தப்பு இல்லை. ஆனா தினந்தோறும் ஜீன்ஸ் பேண்ட் மட்டுமே போடக்கூடாது, அப்பப்ப தளர்வான உடைகளும் உடுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய மருத்துவ ஆய்வாளர்கள்லாம் பல ஒரு முன்னெச்சரிக்கையா ஒரு விழிப்புணர்வு தகவலையும் பகிர்ந்துகிட்டே இருக்காங்க.